விஜய்க்கு 20 மாவட்ட செயலாளர் யாருன்னு தெரியுமா? தமிழ்நாட்டிலே எத்தனை மாவட்ட செயலாளருடைய ஃபோன் நம்பர் அவர்கிட்ட இருக்கு? எத்தனை மாவட்ட செயலாளர் அவர் பேசுவார்? ஒரு கட்சி ஒரு மாநாடு நடத்தும் போது கூட தன்னுடைய மாவட்ட செயலாளரை பக்கத்தில் நிறுத்தி, இவர் தான் எங்க மாவட்ட செயலாளர், உங்க மாவட்டத்தை சேர்ந்த அந்த அவர் என்னுடைய தளபதி இவர் அப்படின்னு சொல்ல முடியாதவர், சொல்ல மனம் வராதவர் இப்ப 20 மாவட்ட செயலாளர்களோட பேசுறாராம். 20 மாவட்ட செயலாளர்களும் அவரே ஃபோன் பண்ணி எப்படி இருக்கீங்க, கரூர் நம்ம படைகள்லாம் எப்படி இருக்குன்னு கேட்குறாங்களா? உடனே அந்த மாவட்ட செயலாளர் ஃபோன் பண்ணி சரி தலைவா பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னாங்கன்னு ஒரு செய்தி. ஏன்னு கேட்டிங்கன்னா, விஜய் இந்த கட்சியில பந்தகால் நேரத்துலேருந்து எல்லாத்தையும் பண்றது புஸ்ஸி ஆனந்த் தான். அவர் ஃபோன் சுவிட்ச் ஆஃப். அப்போ புஸ்ஸி ஆனந்திட்ட கேட்டு 20 மாவட்ட செயலாளர் நம்பரை வாங்கி அவர் பேசிட்டாரா? ஃபர்ஸ்ட்டு தலைமறைவா இருக்கிற லிஸ்ட்ல விஜயும் தான். அந்த பனையூர் பங்களா விட்டு வராமல் அப்படியே இருக்கிறாரு. அவர் மீது எந்த வழக்கும் எதுவும் நான் திருமாவளவன் தான் கேட்டுட்டு இருக்காரு. ஏன் விஜய் மீதே நடவடிக்கை எடுக்க வேண்டியதானே? கிட்டத்தட்ட நீதிமன்றமே கேட்டிருக்கு. ஹிட் அண்ட் ரன்ல விஜய் மீதுனா விஜய் டிரைவர் மீது தான் அப்போ கூட போடுவாங்க, விஜய் மீது இல்லை.